Hi friends, welcome to S T M vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ரம்ஜான் பர்ச்சேஸ் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன கடையிலேருந்து பெரிய கடை ரெண்டு மூணு கடை இதில் வரும். நாங்கள் எடுத்த கடையிலலாம் நல்லாவே இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு சின்ன கடையில் தான் எடுத்தோம். நல்லா சூப்பராக விலையும் கம்மியாக சூப்பராக இருந்தது. இதுக்கு பேர் கணேசன், இந்த கடைக்கு பேர் கணேசன் சொல் கணேசன் போட்டிருந்தது. நல்ல ஒரு மலிவாகவும் இருந்தது ரேட்டெல்லாம். நம்ம சின்ன கடைன்னு நம்ம பார்க்கக்கூடாது, ரேட் ரொம்ப கம்மியாகவே இருந்தது. ஆமாம், இந்த இந்த கடையில் நம்ம வாங்கியாச்சு. நல்லா வாங்கிட்டு நாங்கள் அப்புறம் சாரதாஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். மலைக்கோட்டையும் பாருங்கள் தெரியுது. அந்த ஃபுல்லாக ரோ அந்த சைடு ஃபுல்லாகவே கடை தான் இருந்தது. நல்லா பார்க்கவே சூப்பராகவே இருந்தது. இது எடுத்துக்கிட்டே வந்தா தம்பி கடை ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துக்கிட்டு வந்தான். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அழகழகாக ஃப்ராக்கு, சின்ன குழந்தைகளுக்கு நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக சூப்பராகவே இருந்தது. பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக சின்ன, அதுவும் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான், கேர்ள்ஸுக்கு தான் அதிகமாக நல்லா க்யூட்டாக சூப்பராகவே அழகழகாக ட்ரெஸ்ஸு நம்ம பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. நம்ம என்ன பசங்களுக்கு என்ன டிஷர்ட்டு, ஷர்ட்டு, ஜீன்ஸு இது மாதிரி தான் இருக்குது, ஃபேண்டு இது மாதிரி தான் இருக்குது. பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் விதம் விதமாக அழகழகாக ஒரு பார்க்குறதுக்கே ஒரு ரம்மியமாக சூப்பராக நம்ம பார்க்குற மாதிரி தான் எனக்கே இவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. பொம்பளை பிள்ளைகளுக்கு, அதுவும் சின்ன குழந்தைகளுக்கு போட்டு பார்த்தா அது ஒரு அழகாக இருக்கும். நான் இந்த கடையில் இருந்து எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் சாரதாஸுக்கு தான் போயிட்டுருக்கோம் இருக்கோம். போகிற வழியில் தான் இந்த வீடியோ தம்பி எடுத்தான் பாருங்கள். இது ஒரு புக் புக்கு ஸ்டா புக் ஸ்டால்லையும் கொஞ்சம் புக்கும் தேவைப்பட்டதெல்லாம் வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இருந்தோம். அந்த க ஹோட்டல்லையும் சாப்பிட்டுட்டு அந்த சாரதாஸ் போகிற வழியில் தான் அழகழகாக அந்த பீங்கான் பாத்திரம்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு வாங்கணும்னு அவ்வளோ ஆசை. அந்த உப்பு போட்டு வைக்கிற ஜாடி, ஊறுகாய் போட்டு வைக்கிறதெல்லாம் விலை கேட்டேன், ரொம்பவே கம்மியாக தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு வரவங்களாட்டி அப்படியே நொறுங்கிருச்சுன்னா போச்சு, மனசே ஆறாது. அதனால் வேணான்ட்டாங்க வீட்லேயும் சரி வேணாப்பான்ட்டாங்க. அதனால் நான் வாங்கலை. ரொம்பவே மலிவாகவே இருந்தது ரேட்டு. நம்ம அந்த இந்த இந்த கடையில் ஒரு டீ கடை இருக்கும், அதில் டீ நல்லா சூப்பராகவே இருந்தது. அங்கே டீயும் குடிச்சிட்டு நாங்கள் சாரதாஸுக்கு போயாச்சு. ஒரு சந்து தான், அங்கே தான் சாரதாஸு. சாரதாஸுக்கு போனோடனே ஹாசிப்பு தான் போவோம். உடனே தொக்கு தொக்குன்னு ஓடிட்டான். ஓ ஒரே ஓட்டமாக ஓடிட்டான். அம்மா சூப்பராக இருக்குமா, நான் போகிறேம்மா ஃபஸ்ட்டுன்னு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவள் தான் போனான். கடைக்குள்ளே போனோமே ஸ்கிப் பண்ணிக்கிட்டு அந்த ஷூவை வச்சுக்கிட்டு ஸ்கேட்டிங் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக அது மாதிரியே ரொம்ப இதாக பண்ணிட்டான். சேலையெல்லாம் நல்லாவே இருந்தது. நாங்கள் வந்து சேலைக்கு ஃபஸ்ட்டு சேலைக்கு எடுக்காமல் இந்த பசங்களுக்கு எடுத்துருவோம், ரம்ஜானுக்கு வேணுங்கிறத எடுத்துருவோம் ன்ட்டு நான் போய் பசங்களுக்கு வேணுங்கிற ஐட்டம் எடுப்போன்ட்டு போய் எடுத்தோம். இவங்க எனக்கு அதை எடுத்து கொடுங்கம்மா, எனக்கு இதை எடுத்து கொடுங்கம்மான்னு ஒரே அலப்பறை, எனக்கு தாங்கவே முடியலை. உன்னைய கூட்டு வந்தது ஏன் தப்புடா தம்பின்ட்டு சரி என்ன எடுப்போன்ட்டு எனக்கு அதை கொடுங்கம்மா, எடுங்கம்மா, இதை எடுங்கம்மா, நல்லாவே இருக்க மாட்டேது, அதை எடுத்து கொடுங்கம்மா, இதை எடுத்து கொடுங்கம்மான்ட்டு ஒரே இது. அதையும் பார்த்துக்கிட்டே வந்தோம். நம்ம இங்கே ரெண்டு பேரும் பண்ணுற அலப்பு தாங்க முடியலை. அவன் பெரியவனும் சின்னவனும் ரெண்டையுமே பார்த்துக்கிட்டே இப்படியே சரின்னு நம்மளுக்கு பிடிச்ச இது மாதிரி இருக்கணும், நம்மளுக்கு ரேட்டும் கரெக்டாக வரணும் அப்படின்ட்டு ரெண்டு ரெண்டு இதையும் நாங்கள் பார்த்து எடுத்துக்கிட்டே வந்தோம். பார்த்து எடுத்துக்கிட்டே வந்தோம். அவன் எனக்கு எனக்கு வந்து இந்த சட்டையே எடுத்து கொடுத்துருங்க ன்ட்டு அந்த சட்டைக்கு பேர் வாயில் வரல, அதை அதே ஷர்ட்டு தான் எடுத்தோம். அந்த இருபத்தேழாம் கிழமைக்கு எடுத்த ஷர்ட்டு தான் எடுத்தோம். பாப்கார்ன் ஷர்ட், சாரி பாப்கார்ன் ஷர்ட்டுன்னு அந்த ஷர்ட்டு தான் ரெண்டு பேருமே பாப்கார்ன் ஷர்ட்டு தான். ரம்ஜானுக்கும் சரி, இருபத்தேழாம் கிழமைக்கும் சரி, ரம்ஜான் லைலத்துல் கதிருக்கு அதுக்கும் சரி பாப்கார்ன் ஷர்ட்டும் ஜீன்ஸு தான் எடுத்துக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. நல்லா எடுத்துட்டு இந்த குழந்தைகளுக்கு சின்ன குழந்தைகளுக்கு உள்ள செக்ஷனுக்கு போய் அதுகளுக்கும் வேணுங்கிறதெல்லாம் எடுத்துட்டு எல்லாமே எடுத்துட்டோம். கீழே வந்து பசங்களுக்கு அவங்களுக்கு வேணுங்கிறதையும் எடுத்துகிட்டு, எங்கள் மச்சானுக்கு வேணுங்கிறதையும் எடுத்துக்கிட்டு, கையில் தான் அவங்க எப்போவும் ஒயிட் கையில் ரெண்டு கையிலையும் அவங்களுக்கு கிப்ஸ்லையும் எடுத்துக்கிட்டு எல்லாமே பார்த்து எடுத்தோம். அதுக்கு இடையில இந்த இந்த டிஷர்ட்டு கிரிக்கெட் வீரர் போடுற டிஷர்ட் இருக்குது, அந்த டிஷர்ட்டை ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அவங்க போட்டிருக்காங்க, இல்லைன்னா அதில் நான் வீடியோ எடுக்கலை. அது அந்த டிஷர்ட்டு வேறு வேணும்ன்ட்டாங்க ரெண்டு பேரும். அந்த ப்ளூ கலர் டிஷர்ட்டும் அந்த ரெட் கலர் டிஷர்ட்டு அது என்ன அதுன்னு தெரியலை எனக்கு சரியாக. அது ரெண்டும் வேணும்ன்ட்டாங்க. கிரிக்கெட் வீரர்கள் போடுறது அதை வாங்கி கொடுத்துட்டு ஒரே அடம் எனக்கு வேணும்ன்ட்டாங்க. அதையும் வாங்கி கொடுத்தாச்சு. இது சேரீ செக்ஷனுக்கு நான் வந்துட்டேன். சரி நமக்கும் இங்கே ஒன்று எடுப்போன்ட்டு பொம்மையெல்லாம் வந்து வளைச்சி வளைச்சி எடுத்துக்கிட்டு இருந்தான் தம்பி ஹாஷிப்பு. பொம்மையெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போதே, நல்லா சேரீ கட்டி சூப்பராக நம்ம பார்க்கும்போதே சூப்பராகவே இருந்தது. அதையும் சேரீஸ் எல்லாம் சுடிதாரு இது மாதிரி ஐட்டம்லாம் கட்டி இருந்தது. அதையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இவளுக்கு, நானே பார்க்கல சரியாக. நல்லா பாவாடை சட்டை இதெல்லாம் போட்டு எல்லாமே இருந்தது. நாங்கள் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை பாருங்கள். இது வந்து பெரியவனுக்கு ஜீன்ஸு தான், அவருக்கும் ஜீன்ஸு தான். ஜீன்ஸு ஜீன்ஸு ஜீன்ஸில் என்ன தான் இருக்குன்னு தெரியலை. ஜீன்ஸு ஜீன்ஸு வருஷம் வருஷம் ஜீன்ஸு தான். இதுவும் பாப்கார்ன் ஷர்ட்டு தான், நல்லா வலுவலுன்னு இருக்குது. அதுவும் நல்லா ஸ்மூத்தாக நல்லா ஒரு இதாகவே இருக்குது.
அந்த இது வந்து சின்னவனுக்கு, அவனும் பாப்கார்ன் ஷர்ட்டு தான் எனக்கு வேணும்ன்ட்டான். அவனுக்குள்ள ஃபேண்டு இது. மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா வீடியோ வர இருக்குது. மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்லேயும் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஃபேண்டு சிக்ஸ் பாக்கெட் ஃபேண்டான், இதுதான் வேணும்ட்டான் அவன் ஹாஷிப்பு. அதனால் அவனுக்கு சிக்ஸ் பாக்கெட் பேண்டு எடுத்து அதுதான் வேணும்ட்டான் அவனுக்கு இது. அப்புறம் அது அவங்க ரெண்டு பேத்துக்கு இது வந்து ஒரு ஷேரி நான் எடுத்தேன் இந்த இருபத்தேழாங்கிழமைக்கு ம எல்லோ கலரு. இது வந்து முந்நூற்றம்பது ரூபா தான். இது ரொம்ப கம்மி தான் ரேட்டு, பரவாயில்ல. நான் எப்போவும் ரொம்ப காஸ்ட்லியாக நான் வந்து எடுக்க மாட்டேன். எதுக்கு சேலை எடுத்து என்ன பண்ண போகிறோம். இது எங்கள் மச்சானுக்கு அதே மாதிரியே இருக்கட்டும்னு சும்மா ரஃப்யூஸுக்கு டிஷர்ட்டு மேட்சாக எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அந்த சட்டையும் எப்பவும் போல் அவங்களுக்கு இந்த ஒயிட் கைலி ஒரு ஷர்ட்டு த த எடுத்தாச்சு. Thanks for வாட்சிங். Bye bye friends. இதான் ரம்ஜான் பர்ச்சேஸ். Thank you.